வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன் 2025 கலவையாக இருக்கலாம் அல்லது சராசரியை விட சற்று சிறப்பாக இருக்கலாம். 10வது வீட்டின் அதிபதி 10வது வீட்டில் இருப்பார். ஒரு வகையில் இது சாதகமாக கருதப்பட்டாலும் வணிகத்தின் காரணியாக இருக்கும் புதன் வலுவிழக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் எந்த ஒரு ரிஸ்க் எடுப்பதும் சரியாக இருக்காது. வியாபாரத்தில் தொடர்புடையவர்கள் இந்த மாதம் சில நன்மைகளை பெறலாம், ஆனால் பெரிய ரிஸ்க் எடுப்பது சரியாக இருக்காது. அதிர்ஷ்ட வீட்டில் குரு பெயர்ச்சி உங்களுக்கு கல்வியின் அடிப்படையில் சலுகைகளை வழங்க முயற்சிக்கிறது. ஆரம்பக் கல்வியின் காரணி இந்த மாதம் குறைவாக இருக்கும். இது விஷயத்தை நினைவில் வைத்திருப்பதை கடினமாக்குகிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஆரம்பக் கல்வியை தொடரும் மாணவர்கள் இந்த மாதம் ஒப்பீட்டளவில் பலவீனமான முடிவுகளை பெறலாம். இதுபோன்ற சூழ்நிலையில் அவர்களின் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கல்வி விஷயத்தில் உதவ வேண்டும். மார்ச் மாதம் பொதுவாக குடும்ப விஷயங்களில் நல்ல பலனைத் தரும். இந்த மாதம் உங்கள் இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் ஏழாம் வீட்டில் உயர்ந்த நிலையில் இருக்கப் போகிறார். இருப்பினும் சுக்கிரனுடன் புதனும் இருக்கும். அதே நேரத்தில் ராகுவின் செல்வாக்கு இருக்கும். ஆனால் இவை அனைத்தையும் மீறி இரண்டாம் வீட்டின் அதிபதியின் வலுவான நிலை குடும்ப விஷயங்களில் நல்ல இணக்கத்தை அளிக்கும். இந்த மாதம் உங்கள் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி குரு ராசியில் இருப்பார் மற்றும் குரு சாதகமான நிலையில் இருக்கிறார். எனவே பொதுவாக உங்கள் காதல் வாழ்க்கையில் இணக்கம் இருக்கும். செல்வத்தின் ராசியான குரு அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும் உங்கள் லாப வீட்டின் அதிபதியான சந்திரனின் நட்சத்திரத்தில் பெயர்ச்சிப்பார். இதன் விளைவாக நாங்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற முயற்சிப்போம். நல்ல லாபம் என்றால் உங்கள் உழைப்புக்கு ஏற்ப லாபம் தொடர்ந்து கிடைக்கும். இந்த மாதம் எந்த கிரகமும் உங்கள் லாப வீட்டில் நீண்ட கால பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தாது. உங்கள் லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான புதன் இந்த மாதம் தாழ்வாக இருப்பதால் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்ல சூழ்நிலையாக கருத முடியாது. ராகு மற்றும் கேது போன்ற தீய கிரகங்களின் பலன்களும் ஆரோக்கியத்தின் பார்வையில் நல்லது. அத்தகைய சூழ்நிலையில் உடல் நலம் அவ்வப்போது பாதிக்கப்படலாம். குறிப்பாக தலைவலி, காய்ச்சல் அல்லது சுவாசம் போன்ற பிரச்சனைகளை காணலாம். பரிகாரம்: ஒரு கருப்பு பசுவிற்கு கோதுமை ரொட்டியை கொடுங்கள்.